அனைவருக்கும் வணக்கம். இந்த பிள்ளை பார்த்தீங்கன்னாக்க நம்மக்கிட்ட சாப்பிட்ற புள்ள தான். இது கடைசியாக நம்ம லிஸ்ட்டில் சேர்ந்தது. நம்ம சாப்பாடு கொடுக்குற பிள்ளைங்க நிறைய பேர் இருக்காங்க. அவங்க எங்கே வந்து சாப்பாடு வைப்பனோ அதுக்கும் பேக் சைடில் ஒரு வீடு இருக்குது. அங்கே பார்த்தீங்கன்னாக்கா இந்த புள்ள வந்துட்டு குட்டி போட்டிருக்கிறதாக அந்த வீட்டுக்காரவங்க சொல்லியிருந்தாங்க. நான் போகிறது வந்துட்டு சாப்பாடு வைக்க போகிற நேரம் பார்த்தீங்கன்னாக்கா சாயந்தரம் ஏழு மணி ஏழரை மணி அது மாதிரி கொஞ்சம் பொழுது போக விட்டு தான் போவேன். அதனால் அந்த குட்டிங்க வந்துட்டு எந்த ஒரு சவுண்டுமே இல்லாமல் சத்தமே கேட்காம ரொம்ப நாளாக இருந்துகிட்டு இருந்துச்சு. இப்போ சமீபமாக தான் அவங்களெல்லாம் வெளியில் பார்த்தா ரெண்டே ரெண்டு குட்டி மட்டும்தான் இருக்காங்க. எத்தனை குட்டி போட்டான்னு தெரியல. அவங்க சொன்னதை பார்த்தா நாலு அஞ்சு இருக் தான் சொன்னதாக எனக்கு ஞாபகம். ஆனால் இப்போ பார்க்கும்போது ரெண்டு தான் இருக்குது. அது என்னாச்சுன்னு தெரியல. நான் அவங்கள்ட்ட கேட்கணும். இந்த குட்டி பார்த்தீங்கன்னாக்கா மற்ற பிள்ளைகளை விட இப்போ கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக, உயரம் கம்மியாக, அந்த முகம் பார்த்தீங்கன்னா இத்துணூண்டு நரிக்குட்டி போல் அப்படியே பார்க்குறதுக்கு அழகாக இருப்பான். ஆனால் வந்துட்டு சாதாரண சாப்பாடெலாம் சரியாக சாப்பிட மாட்டேங்குது, நான்வெஜ்ஜுனாக்க சாப்பிடுது அப்படின்ட்டு நான் அந்த அக்கா சொல்லுவாங்க. நான் வந்துட்டு இந்த சிக்கன் சூப்பு தான் போட்டு சாப்பாடு கொடுக்கறதுனால எப்போதும் விரும்பி சாப்பிடுவாள். முன்னாடி ஆரம்பத்தில் என்னை பார்த்துட்டு பயந்து பயந்து ஒதுங்கி ஒதுங்கி நிற்கும். அதுக்காக ரொம்ப டைம் செலவு பண்ணி தான் நான் இதுக்கு சாப்பாடு வச்சுக்கிட்டு இருந்தேன். இப்போ ஃப்ரீ ஆகிட்டா நல்லா சாப்பிட்றா. நான் இவளை மொத மொத பார்க்கும்போது பார்த்திங்கன்னா உடம்பெல்லாம் இளைச்சி போயிட்டு சரியாக சாப்பிடாததுனால வரி வரியாக எலும்பை காட்டிக்கிட்டு இருந்தா. மேலும் அதோட குட்டிங்க வேறு போட்டுட்டு அதுக்கு பால் கொடுத்துக்கிட்டு இருக்கிறதுனால ரொம்ப வீக்காக இருந்துச்சு. அதுக்கப்புறம் என்கிட்ட பழகி சாப்பிட ஆரம்பித்ததுலேருந்து நானும் நோட் பண்ணிகிட்ருக்கேன். அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக அவளுக்கு உடம்பு தேறி வந்தது. அந்த வரி வரியாக தெரிஞ்ச எலும்பெல்லாம் மறைஞ்சிருச்சு. அது வரைக்கும் எனக்கு ரொம்ப சந்தோஷம். இவளோட குட்டி பார்த்திங்கனாக்கா எனக்கு ரொம்ப நாளாக பார்க்கவே முடியல. இப்போ ரெண்டு மூணு நாளைக்கு முன்னாடி தான் நான் அவங்கள பார்க்கறதுக்கு முடிஞ்சிச்சு. ரெண்டு பிள்ளைங்க தான் இருக்கிறாங்க. அப்படியே ஜெராக்ஸ் காப்பி இவ்வளோ மாதிரியே இருக்கிறாங்க, அழகாக இருக்கிறாங்க. அவங்கள கண்டிப்பாக வீடியோவில் நான் காட்டுறேன். இது மாதிரி தேவையான பிள்ளைகளுக்கு நான் சாப்பாடு கொடுக்குறேன், கொடுத்துட்ருக்கேன். அதோட வீடியோஸ் தான் அப்லோட் பண்ணுறேன் நம்ம சேனலில். டாக் லவர்ஸ், பெட் லவர்ஸ் கண்டிப்பாக வந்துட்டு நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களுடைய அன்புக்கும் ஆதரவுக்கும் நன்றி. Thank you.